வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, உத்தியோகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். சரி, ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பெயர்ச்சி ஆகலை. கிட்டத்தட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறாங்க. சூரியன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறார், புதன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறார், சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறார், சனி வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறார், குரு வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார், செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக பார்க்குறார். அதுக்கப்புறம் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழு கிரகங்கள் வந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து ஆக்டிவேட் பண்ணுது. எந்த கிரகம் வந்து ஜென்ம ராசியை பார்க்குதோ அதோடைய தன்மைகள் வந்து உங்களுக்கு வரும். கிட்டத்தட்ட ஏழு கிரகத்துடைய ஒரு தாக்கம் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்குது. அப்படிங்கும்போது அதாவது ஜென்ம ராசியை வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பார்க்குறார். புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஒரு கிரகம் வந்து ஒரு ராசிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த ராசியை வந்து ஆக்டிவேட் பண்ணும். எந்த ராசியை வந்து அந்த கிரகம் பார்க்குதோ அந்த வீட்டையும் வந்து ஆக்டிவேட் பண்ணும். அப்போ அதன் அடிப்படையில் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்குறதும் வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். புதனை வந்து அந்த இடத்துல வந்து நீச்சம்னு வந்து நம்ம எடுக்க தேவையில்லை. ஏன்னா அங்கே சுக்கிரன் வந்து உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். புதனுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து அங்கே தான் இருக்கிறார். சூரியனும் வந்து புதனுக்கு நண்பர் தான், சுக்கிரனும் நண்பர் தான், சனி பகவானும் வந்து நண்பர் தான். அப்படிங்கும்போது புதன் வந்து அங்கே பலம் இழக்கலை, பலமாக தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஏழாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலன் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயம், கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்படிங்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வையும் விழுகிறதுனால ஏழாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்து ஜென்ம ராசியையும் பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து ஒரு நல்ல வரன் வந்து அமையும். நீண்ட நாளாக திருமணம் முயற்சி எடுத்துகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த முயற்சிகள் வந்து கைகூடி திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு.
அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து காதல் பண்ணிட்டு இருக்கிற கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால அந்த காதல் பண்ணிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பெற்றோருடைய சம்மதத்தோடு வந்து திருமணம் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், தனாதிபதி, பாக்கியாதிபதி, அவர் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. பார்வைக்கு கோடி குற்றம் நிவர்த்திங்கிற அடிப்படையில் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறது வந்து நல்ல ஒரு பாதுகாப்புன்னே வந்து சொல்லலாம். சந்திரன் தான் வந்து மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன் அப்படிங்கிறதுனால மனசு வந்து தெளிவாக இருக்கும், என்ன ஓட்டங்கள் வந்து ஒரே சீராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உடல் காரகனும் வந்து சந்திரன் தான் அப்படிங்கிறதுனால உடம்புல ஏதாவது நோய் தொந்தரவுகளோ இல்லை ஒரு சோம்பேறித்தனம் இருக்கிறதோ அதெல்லாமே வந்து ரெடியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு. என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா ஜென்ம ராசியை வந்து செவ்வாய் பார்க்குறார். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு எட்டு குடைவர், அதாவது அட்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான். கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய வில்லன் வந்து செவ்வாய் தான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து நாலாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறார். செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவசரத்தனத்தை வந்து கொடுக்கும். ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, மூர்க்கத்தனத்தை கொடுக்கறது, நான் தான் எனக்கு தான் எல்லாமே தெரியுங்கிறது, அவ வேகமாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்ய வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை நினச்சி வருத்தப்படுறது. வந்து போகணுன்னா எந்த ஒரு பிரச்சனையினாலும் சரி டக்குன்னு கை நீட்டுறவங்க, அடிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா அந்த செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த மாதிரி வேலையை செய்வாங்க. கண்டச்சனிங்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, கண்டச்சனி ஆரம்பிக்குது ஏதாவது பாதிக்குமா அப்படின்னா பாதிப்பெல்லாம் அந்தளவுக்கு வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு முதன்மை நண்பர் தான் சனி பகவான். அப்படிங்கும்போது பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால மனைவி மூலிமா வந்து கூட்டாளிகள் மூலியமாவோ இல்லை மனைவி மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால மேக்சிமம் அதிகப்படியான யோக பலன்களே வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. செவ்வாய் மட்டும் ஜென்ம ராசி பார்க்கறதுனால கொஞ்சம் கோவப்படுறது, அவசரப்படுறது, ஆத்திரப்படுறது இது எல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்களே உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.